ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அறிவு கட்ட முண்டை, ஆள் வரத்து தெரியல. அறிவு கட்ட மாதிரி மேல வந்து விழற. மண்டியில முட்டிட்டு மலை மாடு மாதிரி நிக்கிற, ஒரு சாரி கூட கேட்காம. அம்மா யார் நீ? என்ன தண்ணி கேன போட வந்தியோ? டி காட்டெருமை, உன்கிட்ட தான் கேக்குறேன். என்ன காது கேட்காதோ? ஸ்பீக்கர் அவுட்டா என்ன?
இந்தம்மா, ஃபர்ஸ்ட் உன் மைக் ஆஃப் பண்ணு. கேப் இடாம இந்த கிழி கிழிக்கிற. இன்னும் 10 நிமிஷம் நீ பேசுறது கேட்டா என் ஸ்பீக்கர் மட்டும் இல்ல, நானே காலி ஆயிடுவேன். வாயாது.
டி கொரில்லா வாயா, நீ தானே காண்டாமிருகம் மாதிரி வந்து மேல விழுந்த. மேல விழுந்தது இல்லாம என் வாயை பத்தி பேசுற. நீ தான் ஜூல இருந்து தப்பிச்சு அந்த கொரில்லா மாதிரி இருக்க.
இந்தம்மா பொண்ணே, ஏதோ தெரியாம இந்த மேல வந்துட்டேன், அதுக்காக நீ இப்படிலாம் பேசுவியோ?
தெரியாம வந்து விழுந்திருக்க மாட்டேடா, தெரிஞ்சுதான் வந்து விழுந்திருப்ப. தண்ணி கேன போட்டோமா போனோமா இல்லாம அழகான பொண்ணை பார்த்து இடிப்பியோ?
என்னம்மா சொல்ற? அழகான பொண்ணா? அழகான பொண்ணு யாருங்க இல்லையே. பாரும்மா தாயே, தெரியாம தான் மேல விழுந்துட்டேன், சாரி. ஒரு எருமை பார்த்து விலையில இப்படி ஒரு பஜாரிக்கிட்ட வந்து திட்டுவாங்கன்னு என் தலையில எழுதியிருக்கு.
என்ன, நான் பஜாரியா? முதல்ல மோக்கா.
ஐயோ, மைண்ட் வாய்ஸ்ல சத்தமா பேசிட்டேனா? சாரிம்மா, நான் தான் தெரியாம வந்து விழுந்துட்டேன். போதுமா?
ஏய் எருமை, என்ன நீ மட்டும் முட்டிட்டு போற?
அதான் சாரி சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
நீ மட்டும் இப்படி முட்டிட்டு போறியே, அப்புறம் கொம்பு முளைக்கும்.
என்ன கொம்பு முளைக்குமா?
ஆமா, இப்படி ஒரு டைம் முட்டிட்டு போனா கொம்பு முளைக்கும்.
கொம்பு தானே முளைச்சா போதும்.
டி முண்டம், கொம்பு உனக்கு தானே முளைக்கும்.
என்ன பரவாயில்ல, உன் வேலை பார்த்துட்டு நீ கிளம்பு.
அப்படியா? நீ ஏற்கனவே பார்க்க கொம்பு இல்லாத காட்டு எருமை மாதிரி தான் இருக்க. கொம்பு மட்டும் முளைஞ்சதுன்னா பார்க்க பயங்கரமா இருப்ப.
இப்ப என்ன உனக்கு முட்டணும் அதானே? முட்டிட்டு போமா.
ஆமா, நீ கண்ணை மூடிட்டு நில்லு.
கண்ணை மூடணுமா? எதுக்கு?
ஆ, அப்பதான் முட்டினா பலிக்கும், இல்லைன்னா உனக்கு கொம்பு முளைக்கும். எனக்கு தெரியுதுப்பா.
இதுல என்ன உள்குத்து இருக்குமோ?
இப்போ நீ கண்ணை மூட போறியா இல்லையா?
அம்மா தாயே, நான் இப்படி நிக்கிறேன், முட்டிட்டு போமா.
பெங்கு மண்டியா, மேல வந்து விழுந்தது இல்லாம என்னைய பஜாரின்னு சொல்ற? இன்னைக்கு உன் மண்டிய பொளந்துறேன். இனி யாரும் மேல இடிக்க கூடாது. பொன்னி வாயா. 3 2 1 ready start.
ஐயோ அம்மா, என்ன முட்டை தானே சொன்ன? ஏதோ தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. என்னம்மா பாருங்களேன், என்ன தூக்கி போட்டுட்டியோ? மண்டை எப்படி கொடையுது?
சே சே, அப்படி நான் பண்ண மாட்டேன்.
பூஜாரி எடுத்து லேசா தட்டினேன். ஏங்க ரொம்ப வலிக்குதோ? யார்கிட்ட? ஸ்ப்ரிங் மண்டை. நெக்ஸ்ட் டைம் உன்னை பார்த்தேன் இப்ப லேசா தான் மண்டியில தட்டினேன், அப்புறம் மண்டியே இருக்காது. கேர்ஃபுல்.
அடி பாவி, பொண்ணா இவ பஜரி. இனி இவ இருக்கிற பக்கமே தலை வச்சு கூட படுக்க கூடாது. கொலகாரி கொஞ்ச நேரத்திலே கொல்ல பாத்துட்டாளே, எந்த ஒரு காரி இவ?
மொத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த.
ஹலோ ஹலோ, உங்களை தான் சொல்லுங்க. என்ன கூப்பிட்டு அமைதியா இருக்கீங்க? யார் இவரு? என்ன ஃப்ரீஸ் ஆயிட்டாரா? எதுவும் பேசாம அமைதியா இருக்காரு. ஹலோ, உங்களை தான். என்ன ஒரு ரியாக்ஷன் இல்ல? சரி நம்ம போலாம். ஒருவேளை கண்ணை திறந்துட்டே தூங்குறாரோ?
இவன் எப்போ வந்தான்? ஏய் மதி, மதி, என்ன உறைஞ்சு போய் நிக்கிறான்? நான் வந்தது கூட உனக்கு தெரியல. அப்படி என்ன பார்த்தா இப்படி ஃப்ரீஸ் ஆயிட்டான்? டேய் மதி,
இந்த ஜீவி எங்க போனா? அந்த பக்கம் தான் வந்தா. அவ்வளவு தேடிட்டு வந்தேன், பார்த்தா ஒரு எருமை கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த எருமை நான் பஜாரின்னு சொல்றான். அடியே நீவே, உன்னதான் நான் தேடிட்டு வந்தேன். என்ன கவி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், அப்புறம் பேசுறேன். இது என்ன முக்கியமான வேலையா இருந்தாலும் இருக்கட்டும், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. என்னடி சீக்கிரம் சொல்லு. இந்த நடக்கிறதுக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இல்லை தானே? ஆமா, இங்க என்ன நடக்குது? அடியே என்ன நடக்குதா? இவ்வளவு பெரிய மேட்டர் நடந்திருக்கு. என்ன மேட்டரா? நீ அப்புறம் சொல்ல, நான் போயிட்டு வரேன். அப்போ கன்ஃபார்ம் நீ தான் பண்ணிருக்க. லூசு, நீ இப்ப என்னதான் சொல்ல வர? என்னன்னு சொல்லி தொலை. ஓ, உனக்கு தெரியுதுல, ஸ்வேதா கால காலன்னு சொல்லும்போது நீ ஷாக் ஆகலையே? அதான் ஷாக் ஆனல, அப்புறம் என்ன? அதான் எனக்கு டவுட்டா இருக்கு, நீ தான் ஏதோ வேலை பார்த்து விட்டு இருக்கனே. போடி, நான் உன் கூட தானே இருக்கேன், உனக்கு தெரியாம எப்படி? ஒருவேளை நீ எதனா? அடியே என்னடி, ஏன் சரி திரும்ப பாக்கற? நீ பேசுறது மட்டும் எங்க அம்மா காதுல விழுந்ததுன்னா இதுக்கு தொடப்பட்ட அடி கன்ஃபார்ம். தெரியுதுல, அப்புறம் என்ன? முக்கியமான வேலையை போன என்ன புடிச்சு வச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்க. அடியே, நீ ஏதோ பிளான் பண்ணிருக்க மட்டும் தெரியுது. எனக்கு என்ன டவுட் போகல, டவுட் அதிகமா தான் ஆகுது. சரி சொல்லு, உனக்கு அஜயானாக்கு நடுவுல என்ன நடக்குது? அது வந்து என்னென்னமோ நடக்குது. என்ன அப்படிதான் சொல்லணும்னு ஆசைதான், பட் ஒண்ணும் நடக்கல. என்னடி சொல்ற? இப்ப நடக்கலாம் சொல்றியா, நடக்கல ஃபீல் பண்றியா? தெரியல. அடியே, இப்போ நான் கொல்ல போறேன். நீ எதுக்கு அவர் திங்கிற மாதிரி பாக்குற? அவர் உன்னை முழுங்குற மாதிரி பாக்குறாரு. இதுக்கு என்ன சொல்ற?
ஓ, அப்ப நீ மேரேஜ் பார்க்கல, நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பாத்துட்டு இருந்திருக்க. என்ன இப்படி கரெக்டா கேக்குறா? ஆ, அப்படியா? நான் கல்யாணம் தான் பாத்துட்டு இருந்தேன். இது எதிர்த்தா என் கண்ணுல பட்டது, அதான் பார்த்தேன். ஆமா, ரெண்டு பேரும் என்ன கண்ணாடி பேசிட்டு இருந்தீங்க? அப்படி என்ன பேசிட்டு இருந்தீங்க? ஆமா, இந்த பாஷை எங்க இருந்து கத்துக்கிட்ட? அவர்கிட்ட தான். என்ன அப்படி என்ன பேசிட்டு இருந்தீங்க? அது வந்து நாங்க மேரேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னு பேசிட்டு இருந்தோம். இது கே ஜீவி, அவர் உனக்கு எடுத்துட்டாரு. கே ரூசு கவி, வாய மூடு, என்ன பேசுற? நீ ரொம்ப மோசம்டி, இப்படி தப்பு தப்பா பேசுற. ஏய், நான் அப்படி சொல்லல, உன் மனசை கெடுத்துட்டாருன்னு சொல்ல வந்தேன். அடி போடி, நான் அவருக்கு கண்ணாலே நன்றி சொன்னேன். எதுக்கு? உன்னை சைட் அடிச்சதுக்கா? டி, உனக்கு என்னடி இப்ப பிரச்சனை? நீ நினைக்கிற மாதிரி இல்ல, இது வேற மேட்ரு. எனக்கு ஜிஎம்க்கு மட்டும்தான் தெரியும். அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது, என்னன்னு சொல்லு. இப்பதான் அஜய் என்னை பத்தி பேசிட்டு இருந்தான், பார்த்தா அவரே போறாரு. என்ன போறாரா? நான் அவர்கிட்ட பேசணுமே, வீட்டுக்கு போறாரோ? ஆமா, நீ என்ன பேச போற? நானும் வருவேன் அப்போ. ஏ கவி, அதுல இருந்து ஒரு ரோஸ் எடு. எதுக்கு? எதுடி சொல்ற? அவர் போயிட்டு போறாரு. இந்தா. ஓகே கவி, நான் போயிட்டு வரேன். நீ யாரும் வரமா பாத்துக்க. என்ன? என்ன யாரும் வரமா பாத்துக்கணுமா? ஆமாண்டி கவி, யாருன்னா அந்த சிக்னல் கொடு. என்ன? அடியே, இப்போ என்ன வேணும் என்ன பார்க்க சொல்லிட்டு போற? என்ன ரோஸ் எட போறா? ஒருவேளை ப்ரொபோஸ் பண்ண போறாரா?
டேய் மாமா, நீயடா? நீ எப்படிங்க? அடே, அதை நான் கேட்கணும்டா. என்னடா ஆச்சு உனக்கு? தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்துல ஊத்துனதுக்கு அப்புறம் தான் எழுந்திருக்கிற. என்ன கண்ணை திறந்துட்டு மயங்கிட்டியோ? டேய், உன்கிட்ட தான் கேட்கறேன், நீ எப்படிங்க? ஆமா, நைட்டே வரேன்னு சொன்னல. ஆமாண்டா, கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதான் நைட்டு தான் கிளம்பணும். அப்படியே மச்சான், நம்ம கூட பாண்டிங்க பாத்தியா? நான் எங்க இருக்குன்னே உன்கிட்ட சொல்லல, ஆனா கரெக்டா நான் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்துட்டேன். ஆ, மண்ணாங்கட்டி எல்லாம் இந்த கருமம் பிடிச்ச பேக்கால தான். குடுடா. என்னடா பண்ற? போய் தொலை, எல்லாம் ஒன்னாலதான். டேய் இருமா, எதுக்குடா இப்ப தூக்கி போட்டா? டேய் வாயை மூடிடு, அதை நான் கொளுத்தாம விட்டுட்டேன்னு சந்தோஷப்படு.
இரு, நானும் வருவேன்.
என்ன ராஜுபாய், சௌக்கியமா? ஆ, அப்படி கேட்க கூடாது, இன்னும் மாட உயிரோட இருக்குன்னு கேட்கணும். போங்க ராஜுபாய், எப்பயும் உங்களுக்கு விளையாட்டு தான். ஆமாண்டா, நீ பிளே கிரவுண்டு பாரு, என்ன விளையாட. டி டாக்டரே, என்னடா ஃப்ரெண்டை வளர்த்து வச்சிருக்கீங்க? ஏன் ராஜுபாய் கொஞ்சம் சேட்டை பண்றானோ? அடி, சேட்டை மட்டும் தானே பண்றான். அப்படியே ராஜுபாய், சேட்டை பிடிச்ச பையன் சார் நம்ம மதி. டேய், டாக்டர்னு பாக்குறேன் இல்ல? ஆமா ராஜுபாய், அது என்ன மண்டியில மாங்கனி கணிச்சிருக்கு? ஆ, பழம் சாப்பிட்றப்ப கொட்டை முழுங்கிட்டேன், அதான் மரம் வளர்ந்து தலையில கனி காய்ச்சிருக்கு.
ஓஹோ, அப்படியா செய்தி. அப்போ எனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும் ராஜுபாய். அது ஒரு கொட்டை முழுங்கி எனக்கு பலாப்பழம் கனிய வச்சு கொடுங்க. அதுக்கு என்ன டாக்டரே, கொடுத்துருமா. இது ரொம்ப சிறிய பழமா இருக்கு, பெரிய பழமா பார்த்து சொல்லுங்களா. அப்படி சொல்றியோ? சின்ன அப்படி சொல்றியே மவனே, உன் மண்டையை பொழக்காம விட மாட்டேன். டாக்டர் ஐயா நீ? நானே மண்டை குடைச்சல வந்திருக்கிறேன், நீ என்னன்னா என்னை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கியோ? டேய், எனக்கு புரியல, நீ தான் ஒரு டாக்டர் ஐயா? ராஜுபாய், அதுல என்ன சந்தேகம்? அடி, இங்க ஒருத்தன் அடிபட்டு வந்திருக்கானே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டியா? ஆமா ராஜுபாய், என்னாச்சு ஏதாச்சு என்னதான் நடந்துச்சு, புண்ணாச்சு பூவாச்சு, மண்டை ஃபுல்லா வீங்கி போச்சு. சொல்லுங்க ராஜுபாய். அடி, அப்ப நீ டாக்டர் இல்ல, டுபாக்கூரு லேகி விக்கிறவனாடா நீ? இப்படி ரைமிங்கா பேசிட்டு இருக்க? ஆமாண்டா, கம்பெனிக்கு ஆள் இல்ல, வரியா? இப்படி விழுந்த? கால் தடுக்கி விழுந்து மண்டையில அடிபட்டுச்சோ? சொல்லுங்க ராஜுபாய். ஆ, வாய் தடுக்கி விழுந்துட்ட. அட பாவி, வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டியா? ஆ, அப்படிலாம் இல்லையே, யார் சொன்னா? டேய் மழை குரங்கே, அதான் தெரியுதியாடா. நீ ரொம்ப அழகாத, வாயை மூடு. இப்ப என்ன இப்படி நிக்கிறான்? அடி, பொண்ணதெல்லாம் பண்ணிட்டு திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி நிக்கிறா. டேய் மதி, டேய் இவன் என்ன பேய் அந்த மாதிரி நிக்கிறான்? ராஜுபாய், இருந்தாலும் இந்த கெட்டப்ல ரொம்ப அம்சமா இருக்கீங்க, ஏன் கண்ணே பட்டுடும் போல. டேய் டாக்டரே, என்ன ஒரே குஷியோ? இருடி, உனக்கு பெரிய அப்பா வச்சிருக்கான் அவன். டேய் மதி, வாடா போலாம். ஆ போலாம் மச்சான். என்னடா ஒரே ட்ரீமா? இங்க வந்ததுன்னா நீ சரியில்லை. டேய் மதி, இவ்வளவு தூரம் வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்காம போனா எப்படி? வாடா, பார்த்துட்டு விஷ் பண்ணிட்டு போலாம். ஆமா, அது ரொம்ப முக்கியம். இப்போ இங்க ஒருத்தன் மண்டை குடைச்சல இருக்கான், அதை பத்தி எவனுக்கும் கவலை இல்லை. டேய் மதி, அதெல்லாம் வேண்டாம், வா போலாம். டேய் ஏன்டா, என் ஃப்ரெண்டுடா, பார்த்துட்டாவது போலாம்ல. அப்படியா? நீயும் உன் ஃப்ரெண்டை உட்கார வச்சு பார்த்துட்டு இரு, நாங்க போறோம். டேய் பல்ல கட்டாதடா, நீ டாக்டராடா? சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. டேய் மதி, நீ வாடா, நம்ம போலாம். இல்ல மாமா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நைட்டு ஃபுல்லாக தூங்காம டிரைவ் பண்ணிட்டு வந்தேனா அதான் ரொம்ப தூக்கம் வருது. பாய்டா, நாங்கள் வீட்டில் இருக்கோம், நீ முடிச்சுட்டு வா என்ன. ம் ஓகேடா, நல்லா ரெஸ்ட் எடு. ம் ஓகேடா. டேய் ராஜுபாய், இப்படியே வெளியில போகாத, நாய் கண்டா விடாது. தலையில என்னமோ இருக்குன்னு வந்து கவ்விட போகுது, அப்புறம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நான் பார்த்தது உண்மையா இல்ல தூக்கத்துல எனக்கு அவ்வளோ மாதிரி தெரியுதா? டேய் மதி, இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறிட்டே வரடா. ஆனா எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
வாடி நல்லவளே, எத்தனை நாள் பிளான் இது? எதுக்கு இப்படி பண்ண? அக்கா என்ன சொல்ற? என்னடி நடிக்கிறியோ? எனக்கு கிடைக்கிற நல்ல வாழ்க்கைய இப்படி நீ தட்டி பறிச்சிட்டல. நான் உனக்கு என்னடி பண்ண? நீ ஏன் எனக்கு துரோகம் பண்ண? சொல்லுடி. அக்கா என்னதான் சொல்ற? இது எனக்கே தெரியாம தான். என்னடி உனக்கே தெரியாத? உனக்கே தெரியாதுன்னா தானா வந்து கழுத்துல தாலி ஏறிடுச்சா? அப்போ இதெல்லாம் உன்னோட பிளான் தானா? என்னை ஏமாத்தி என் வாழ்க்கை எடுத்துக்கிட்டல.
ஸ்வேதா என்ன பேசிட்டு இருக்க?
நீ வாய மூடுமா. நீங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி என் வாழ்க்கைய ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டீங்களே. பொண்ணை காணாமே தேடாம இவ்வளவுக்கு கல்யாணம் பண்ணிருக்கீங்க. நீங்க சொன்னது இவ கல்யாணம் பண்ணதால இவ உங்களுக்கு தேவையாட்டாலும் அப்ப எனக்கு என்னன்னா பரவாயில்ல நீங்க இருந்திருக்கீங்க.
வாய மூடடி, தப்பு பண்ணதெல்லாம் நீதான். எங்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்கியோ? எல்லாரும் முன்னாடியும் எங்களை அசிங்கப்படுத்தி தலையை குனி வச்சுட்ட. அப்புறம் எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதையுமே அவ கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்.
இப்போ இப்ப இவ கல்யாணம் பண்ணதால உங்களோட அவமானம் அசிங்கம் எல்லாம் திரும்பி வந்துருச்சா? நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டீங்களே. இங்க பாருடி, உனக்கு அவர் பிடிச்சிருக்குன்னு சொன்னா நானே உனக்கு விட்டு கொடுத்துருப்பல. ஆனா எதுக்கு நீ நம்ப வச்சு ஏமாத்தின? என்னக்கா சொல்ற? நான் உன்னை நம்ப வச்சு ஏமாத்தினா? இது எனக்கே பிடிக்காம தான் நடந்தது. நான் ஒன்னும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல. ஓ, உனக்கு பிடிக்காம தான் கல்யாணம் நடந்தது அப்படித்தானே? ஆமா, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. அப்ப தாலி கழட்டி கொடுடி.
ஸ்வேதா என்னடி பேசுற?
அம்மா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. கழட்டி கொடுடி. எதுக்குடி யோசிக்கிற? உனக்கு தான் பிடிக்கல, கழட்டி கொடுத்துட்டு போடி.
ஸ்வேதா வாய மூடு. என்னடி நினைச்சிட்டு இருக்க? தாலி என்ன விளையாட்டு போடுறா? நினைச்சது கழட்டி மாட்டான்னு. நீ படிச்ச பொண்ணு தானே, எப்படி பேசணும் தெரியாத? அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருந்தா பல்ல கழட்டிடுவேன்.
அம்மா அவளுக்கு தான் பிடிக்கல சொல்றல, எனக்கு பிடிச்சிருக்கு. அசோக் தான் என் புருஷன்னு நான் எத்தனை நாள் கனவு கண்டிருப்பேன். ஆனா இப்போ அவர் எனக்கு என்னால அதை ஏத்துக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க எல்லாரும் தான். நான் வரமாட்டேன்னு எப்படி முடிவு பண்ணீங்க? எனக்கு என்னாச்சு ஏதாச்சும் வருத்தப்படாம உங்க ரெண்டாவது பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க அப்படித்தானே? நான் வரவே மாட்டேன்னு இவதான் சொன்னாலோ?
அடியே உனக்கு என்னடி புத்தி பேர வச்சுச்சோ? வாய்க்கு அந்த மாதிரி பேசிட்டு இருக்க?
அப்புறம் எதை வச்சு நான் வரமாட்டேன்னு முடிவு பண்ணீங்க? எனக்கு தெரியும் இப்ப வேறதானு. எனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாழ்க்கைய திட்டம் போட்டு என்கிட்ட இருந்து பறிச்சுட்டா. இப்படிதான் பேசாதக்கா.
என்னடி உனக்கு பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. வந்ததும் உன்னை 4 சாத்து சாத்தி இருக்கணும். வாயால பேசிட்டு இருக்கல, அதான் நீ போறது முன்னாடி வச்சிருக்கணும்டி. இப்போ வந்து அவர் தான் வேணும்னு சொன்னா அவர் இனிமேல் உன்னோட தங்கச்சியோட புருஷன். காதுல கேக்குதா? நல்லா காதுல வாங்கிக்கோ. இனி அவர் தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேற. இது வரைக்கும் நீ எங்க போனே சொல்லல, எதுக்கு போன எதுக்கு வந்தேன்னு.
அம்மா நீ இப்ப என்னமா சொல்ல வர? நான் எவனையும் நம்பி போயிட்டா அவன் என்ன ஏமாத்துற மாதிரி நீ சொல்ற? நான் எவனையும் நம்பி போகல, நான் என்னோட வேலையே போயிருந்தேன். ஆனா நான் வரத்துக்குள்ள இப்படி பண்ணி தொலைவேன்னு எனக்கு என்ன தெரியும்? ஏமா எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்க. நான் அசோக்காக தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நான் அசோக் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி சந்தோஷமா வாழ நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை ஒண்ணுலாம ஆக்கிட்டீங்களே. ஏன் இப்படி பண்ணீங்க? உனக்கே தெரியலம்மா, நான் கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அசோக் பார்த்ததுக்கு அப்புறம் நான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டேன். இனி எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா? ப்ளீஸ்மா, எனக்கு அசோக் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. என்னால அசோக் இல்லாம இருக்க முடியாதுமா. எனக்கு அவர் தான் வேணும். அவருக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுங்கம்மா. அவளுக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றாள்ல, என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுங்கம்மா. அவருக்கு என்னதான் பிடிக்கும். அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு அசோக் வேணும். நான் உங்ககிட்ட சொல்லாம போனது தப்பு தான். அதுக்காக உங்ககிட்ட நான் எத்தனை டைம் வேணாலும் சாரி கேட்கிறேன். ஆனா அசோக்கை என்ன மட்டும் பிரிச்சுட்டாதீங்கம்மா. எனக்கு அசோக் வேணும்.
இங்க பாரு ஸ்வேதா, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. அப்ப நான் என்ன பண்ணணும்னே தெரியாது. என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்ன பேசிட்டு இருக்க? கல்யாணம் உனக்கு லேட்டா போச்சோ? இது என்ன பொம்மை கல்யாணமா? நினைச்சா பொண்ணு மத்த, நினைச்சா மாப்பிள்ளை மத்தன்னு. இங்க போறடி, இனி அதை பத்தி நீ பேசவே கூடாது. அவரு உன் தங்கச்சிக்கு சொந்தமானவர். சொந்த பந்த ஊர் சாட்சி அவ கழுத்துல தாலி ஏறி இருக்கு. நீ என்னன்னா ஈஸியா அதை கழட்டி கொடுன்னு சொல்ற? நீ நினைச்சா இல்ல, யார் நினைச்சாலும் அதை மாத்த முடியாது. கடவுள் சாட்சி அவ கழுத்துல தாலி கட்டி இருக்கு. அவருக்கு இமையா தான், இமையாவுக்கு அவர் தான். புரியுதா? இதுக்கு மேல இதை பத்தி பேசுன அப்ப நான் மனுஷியா இருக்க மாட்டேன். இமையா நீ வா, வெளியே என்ன நடக்குதுன்னே தெரியல இவ பண்ண கூத்தால. இப்படி என் வயித்துல தான் பெத்தனா ஏன்னா தலை கழட்டி கொடுக்கணுமா? எங்களை அசிங்கப்படுத்திட்டு போனதும் இல்லாம இப்ப எங்களை கேவலப்படுத்துறான்னு பாக்குறா.
அம்மா
வாய மூடுடி, ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான். மாப்பிள்ளை வீட்டாளுங்க போற வரைக்கும் நீ வெளியே வராத. உன்னால அவங்களும் அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க.
என்னடி இப்ப நான் சந்தோஷமா? என் வாழ்க்கை கெடுத்துட்ட. இப்போ உனக்கு நிம்மதியா இருக்குமே. நீ எதுக்கு இப்படி பேசுற எனக்கு புரியல. நீ போனதால என் வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு. ஆமாடி, உனக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல. நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, நீ இல்லைன்றது எனக்கு தெரியாது. அம்மா சொல்லிதான் தெரியும். அம்மாவும் அப்பாவும் நாங்க உயிரோட இருக்க மாட்டோம்னு சொன்னதால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னடி டிராமா போறியோ? நான் இல்லைன்னு உனக்கு தெரியாது. தெரியாதுக்கா, நீ இல்லைன்னு எனக்கு அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓ, இப்பதாண்டி புரியுது நீ எதுக்கு பிளான் போட்டிருக்கன்னு. நான் உன்னை நம்பி இருந்தா நான் இல்லைன்னே உனக்கு தெரியாதுன்னு சொல்ற. நீ எத்தனை டைம் கேட்டாலும் எனக்கு தெரியாது தெரியாது, நீங்க இல்லைன்றது எனக்கு தெரியாது. அதான்டி எல்லாம் நீ போட்ட பிளான், அதுல நான் தான் வந்து சிக்கியிருக்கேன். ஏன் அக்கா அதே சொல்லிட்டு இருக்க? பிளான் போட்ட பிளான் போட்டேன்னு. எனக்கு அவனை சுத்தமா பிடிக்காது. எனக்கு அவனை பிடிக்காது. பிடிக்காதவனை கல்யாணம் பண்ண நான் எதுக்கு பிளான் போட போறேன்? எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையில கெடுத்துட்டீங்க. எனக்கு நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த தாலி என் கழுத்துல இருக்கிறத பார்த்தா எனக்கு எரிச்சலா இருக்கு. எனக்கு பிடிக்காத ஒருத்தவன் என் கழுத்துல தாலி கட்டிட்டான். எனக்கு அருவருப்பா இருக்கு. இது அர்த்தம் இருந்துடாமனு இருக்கு. நீ என்னன்னா என்னென்னமோ பேசிட்டு இருக்க. அப்படியா? நீ தாலி அறுத்தெறிய வேணாம், என்கிட்ட கொடு. அப்ப நீ சொல்றத நான் உண்மை நம்புறேன்.
என்னடி யோசிக்கிற? உனக்கு தான் பிடிக்கல, அருவருப்பா இருக்குல்ல, கொடு.
இமையா கொஞ்சம் வெளியே வாமா.
சரிடி, நீ என்கிட்ட கொடுக்க வேணாம். இப்ப வெளியே போறல, போயிட்டு எல்லாரும் முன்னாடியும் எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, மாப்பிள்ளையும் பிடிக்கல, அதான் அக்கா வந்துட்டால, அவளுக்கே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லுடி. Hello GM, GM.
ஆ ஏ பொறுமையா, ஏ என்னாச்சு, விழுந்துட போற?
ஏன் ஜிஎம் விருந்த பிடிக்க மாட்டீங்களா?
இதை சொல்றத ஓடி வந்தீங்களா?
ஆமா. என்ன சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டீங்க?
கொல்லணுமா? என்ன சொல்றீங்க?
என்ன ஜோக்கா? எனக்கு சிரிப்பு வரல, நாளைக்கு சிரிக்கிறேன் என்ன?
நான் ஜோக்குன்னு சொல்லலையே, நான் தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன்ல.
அம்மா கிட்ட சொன்னீங்க, ஆனா என்கிட்ட சொல்லலையே.
உங்ககிட்ட சொல்லலாம் தான் பார்த்தேன், நீங்க அங்க இல்லையா, அதான் கிளம்பிட்டேன். எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதான் அப்புறம் கால் பண்ணிக்கலான்னு கிளம்பிட்டேன்.
ஓ அப்படியா? என் நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
ம் இல்ல.
அப்புறம் எப்படி கால் பண்ணுவீங்க? என்ன இன்டைரக்டா நம்பர் கேக்குறீங்களோ?
ம் அப்படிலாம் இல்ல.
பரவாயில்ல, டைரக்டாவே கேட்கலாம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
பொண்ணு சொல்லாததுக்கு எது கேட்கணும்?
ஜிஎம் என்ன மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டீங்க.
நான் கேட்கணும் தானே அப்படி பேசினேன்.
ஜிஎம் நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாணம் எங்க அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்காது.
என்னால இல்ல, உங்களால தான் நடந்தது. நீங்க தானே எல்லார்த்தையும் பேசி சம்மதிக்க வச்சீங்க.
ஆனா இதுக்கு முக்கிய காரணமே நீங்க தான் ஜிஎம். நீங்க மட்டும் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா என்னால் அதை செஞ்சிருக்கவே முடியாது. நீங்க ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. அப்போ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க மட்டும் என்னை தேடி வராம இருந்திருந்தா நான் எப்படி அதை மேனேஜ் பண்ணிருப்பேனே தெரியல. ஜிஎம் இதனால பிரச்சனை எதுவும் வராதுல்ல? ஸ்வேதா நீ வேற ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ஓப்பன் ஆகணும்னு ரொம்ப டென்ஷன் ஆகியிருப்பாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னே தெரியல.
எதுவும் ஆகாது, அப்படியே எதனா நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இதை நினைச்சு நீங்க பயப்படாதீங்க.
ம் ஆமாம் ஜிஎம், நைட்டு எதுக்கு என்னை பார்க்க வந்தீங்க? நீங்கள் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம என்னோட பிரச்சனையை சொல்லிட்டு இருந்தேன். சாரி. என்ன விஷயமா வந்தீங்க?
ம் ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
ஓ அப்படியா? நீங்கள் ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன்.
ஆமா, உங்ககிட்ட சொல்ல தான் வந்தேன், என்னை பத்தி, என்னோட கேரக்டர் பத்தி. ஆனா இப்போ அதை நான் சொல்ல போறது இல்லை.
ஆனால் ஜிஎம், இம்மியானி அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்கல. நான் எங்கள் அண்ணனை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு இம்மியானியை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். என்னால தான் இப்போ இம்மியானி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன பெரிய முட்டாள் வேலை பண்ணிட்டேனோன்னு.
ஏன் அப்படிலாம் இல்லை.
இல்லை ஜிஎம், அவங்க அழுவுறத பார்த்தா நான் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், என்னால் தானே. ஆனால் அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஜிஎம். நான் எங்கள் அண்ணனை மட்டும்தான் யோசிச்சேன். ஆனால் இம்மியானி பற்றி நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் இப்போ அவங்க அழுவுறத பார்த்தா நான் பெரிய தப்பு பண்ணிடணும்னு தோணுது. அவங்கள நான் ஏமாத்திட்டு தானே. இம்மியானி நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. அவங்க எப்படி இதை எடுத்துப்பாங்க? எங்கள் அண்ணனை ஏற்றுப்பாங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கையில இதை நான் பண்ணிட்டேன்.
இப்ப நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓய் இங்க பாரு, நீ ஃபீல் பண்ணாதம்மா, அதை விடு, அதை பத்தி பேசாத. யாருக்கு அதெல்லாம் விழப்போகுது, எல்லாம் சரியாயிடும். இமையா நல்ல பொண்ணு, கொஞ்சம் வாய் பேசுவாங்க, அதான் அப்புறம் அவங்களே புரிஞ்சுப்பாங்க. கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும், அப்புறம் அவங்களே புரிஞ்சு ஏத்துப்பாங்க. அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாது என்ன? ஓய் இங்க பாரா, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு தெரியுமா? இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு இல்லையே.
அப்படியா? அக்கா தங்கச்சிலன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களோ?
முன்னதான் ஃபீல் பண்ணதில்ல, ஆனா இப்ப ஃபீல் பண்றேன். நான் அந்த அளவுக்கு அதை பத்தி யோசிச்சதில்ல. ஆனா இப்போ அக்கா தங்கச்சியா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமான்னு தோணுது.
அப்படியா? இப்பயும் ஒண்ணும் இல்ல, என்ன வேணா தத்து எடுத்துக்கோங்க.
அதுக்கு என்ன, எடுத்துக்கிட்டா போச்சு.
உண்மையா விஜயம்?
ஆமா, உன்னை நானே எடுத்துக்கிறேன். ஒரு வழியா சிரிச்சிட்டியா?
அப்போ ஓகேவா?
எதுக்கு?
தத்து எடுக்க.
ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றேன்.
ம். ஏன் ஜெயம், நான் ஃபீல் பண்ணா உங்களால தாங்க முடியாதா?
ஆ?
இல்ல, அன்னைக்கு எனக்கு அடிபட்டுருச்சுன்னு வழியில நான் அழுதேன், நீங்க அழுதீங்க?
தெரியல.
என்ன ஜெயம், கண்ணு வேர்த்துச்சோ?
அப்படி கூட இருக்கலாம். சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஜெயம் இருங்க.
என்ன?
இந்தாங்க ஜெயம், எனக்காக எதை பத்தியும் யோசிக்காம செஞ்சீங்கல்ல, thank you thank you. Rose எதுக்குன்னு பார்க்குறீங்களா? தெரியல, ரொம்ப அழகா இருந்தது.
அதை எனக்கு கொடுக்கலாம்னு தோணுச்சா?
எப்படி சும்மா சொல்றது, எதுனா கொடுக்கணும்ல, கொடுத்தா நல்லா இருக்கணும்னு தோணுச்சு.
அப்புறம்?
அப்புறம்னா அப்புறம் ஒன்றும் இல்லை, வாங்கிக்கோங்க.
இல்ல.
ஏன் பிடிக்கலையா?
ஆ?
ரோஸ் பிடிக்கலையான்னு கேட்டேன்.
பிடிச்சிருக்கு. ரோஸ் இல்ல, ஒன்னு.
அப்போ வாங்கிக்கோங்க.
மரண நேரத்தில் உன் மடியின் ஓரத்தில் இடமும் கிழித்தால் இறந்தும் வாழுவே.
Thanks.
எதுக்கு ஜெயம்?
சும்மா சொல்லணும்னு தோணுச்சு.
முடிகின்ற
உன்னை பார்க்காத வரைக்கும் லவ்னா எனக்கு அது மட்டும்தான். ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு நானே புதுசா அறிமுகம் ஆயிருக்கேன். அது எனக்கு அப்போ தப்பா தெரியல. ஆனா இப்போ நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் ரொம்ப மோசமா இருந்திருக்கேன். என்னால உன் கண்ணு பார்த்து பேச முடியாம நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். அப்போதான் எனக்கே புரியுது நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்திருக்கேன்னு. நீ என் கூட பழக பழக எனக்கு நானே புதுசா தெரிஞ்சேன். என்னோட தப்பு எனக்கு புரிய வச்ச.
ஒரு பொண்ணு கண்ணை பார்த்து பேசுறேன்னா அது உன்னாலதான். உன் கண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் தான். ஃபர்ஸ்ட் டைம் உன் கண்ணை பார்த்தப்ப என்னால அதை ஃபேஸ் பண்ண முடியல. நான் எந்த அளவுக்கு மோசமா இருந்திருப்பேன்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சது. என்னை முழுசா மாத்தினதே நீ தான். யார்கிட்டயும் இந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்ததில்ல. உன் கூட இருக்கும்போது எனக்கு புதுசா இருக்கு. நீ லைஃப் லாங் என் கூடவே இருக்கணும். என்னை பத்தி தெரிஞ்சா நீ மொத்தமே என்னை வெறுத்துடுவ. நைட்டு அதை சொல்ல தான் வந்தேன், என்னை பத்தி, என்னோட கேரக்டரை பத்தி. ஆனா இப்போ நான் அதை சொல்ல போறது இல்ல. நீ எனக்கு மட்டும்தான். நீ என் கூட இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும். என் லைஃப் லாங் நீ என் கூடவே வரணும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டா, ஒரு லவ்வரா, பொண்டாட்டியா எல்லாமாவும் நீ மட்டும்தான் இருக்கணும். நான் இது வரைக்கும் எப்படியோ இருந்துட்டேன். ஆனா இதுக்கு மேல உனக்காக மட்டும்தான், உனக்காக மட்டும்தான் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ஹலோ ஜிஎம், என்ன யோசிக்கிறீங்க? டைம் ஆகுதுன்னு சொன்னீங்க.
ஓ சாரி, ஆமா டைம் ஆகுது. நீங்க நினைச்ச மாதிரி நடந்துடுச்சு. ட்ரீட் எதுவும் இல்லையா?
ம், கண்டிப்பா ஜிஎம். உங்களுக்கு இல்லாமலா? என்ன வேணும்னு சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா, சொல்லுங்க ஜிஎம்.
நான் எது கேட்டாலும் கிடைக்குமா?
ம், என்னால முடிஞ்சா கொடுப்பேன்.
அப்போ சரி, எனக்கு என்ன வேணும்னு அப்புறமா சொல்றேன். அப்போ மறுக்காம கொடுக்கணும்.
ம்.
இந்தாங்க ரோஸ், பிடிங்க.
ஏன் ஜிஎம்?
பிடிங்க சொல்றேன்.
ம்.
ம், இப்போ கொடுங்க.
ம்.
நீ எப்பயும் இதே மாதிரி என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது நடக்குமா? I love you.
எந்த பெண்ணோடும் எழுவது காமமே அடி உன்னோடு தோணலையே. சிறு முந்தானை மூடிடும் தெய்வமே உன்ன முத்தாட தோணலையே. சுத்தமுள்ள உத்தமி குணத்துக்கு இந்த மனம் விழுந்தாச்சு. அவ முத்து பல்லு தெரியும் சிரிப்புக்கு மொத்த உசு பறி போச்சு.